அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஐயா, தியானம் இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் இல்லைங்கய்யா, அது ரெகுலரைஸ் பண்ணுங்க. அது வந்து மந்திரங்கள் சொல்லிட்டு சொல்கிறது நல்லதா இல்லை?
மந்திரத்தால் என்னம்மா வரும் சொல்லு. ஏதாவது சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லைங்க, தெரியாதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
மந்திரம் சொல்கிறதே வந்து கடவுளுக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
நமச்சிவாயா சொல்லுங்க.
எது வாயாவன்னா சொல்லு. நமச்சிவாயான்னா என்னது? கடவுளா? நமச்சிவாயானாவே நீ தான் நம்ம. நான் அதை பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். நமச்சிவாயானா நான் மண்ணு.
பஞ்சபூதங்களை குறிக்கிறது சார்.
ஆமாம், பஞ்சபூதங்கள் உலகத்தில் உண்டு. அதே பஞ்சபூதங்கள் தான் உனக்குள்ளும் உண்டு.
உனக்குள்ள உண்டு. அதை எடுத்து
அப்போது பூமின்னா மண், உன் உடலுன்னா மண், வயிறுன்னா தண்ணி, வெளியே தண்ணி, மழை தண்ணி. அதே மாதிரி இதுன்னா காற்று, இதுன்னா நெருப்பு. அஞ்சு பஞ்சபூதங்களும் உனக்குள்ளதான். நமச்சிவாயன்னா நான்னா மண், மான்னா தண்ணி, சீன்னா நெருப்பு, வீன்னா காற்று, யான்னா ஆகாயம்.
நான்
அஞ்சு பஞ்சபூதங்கள் உனக்குள்ளவே. நீ நமச்சிவாயா நமச்சிவாயன்னு உன்னை பற்றி தானே சொல்லிங்கிற, நீ கடவுளை பற்றி சொல்லியே இப்போ. அதனால் மந்திரம் சொல்கிறது, கோவிலில் சொல்கிறது, மதங்களில் சொல்கிறது, எல்லா மதத்திலையும் மந்திரங்கள் உண்டு.
சரிங்க.
ஆனால் இந்த மந்திரங்களால் கடவுளுக்கும் மந்திரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுள் மந்திரத்தில் உட்பட்டவன் கிடையாது. மந்திர தந்திரம்லாம் அப்பாற்பட்ட அதை கடந்து நின்றவன் தான் கடவுள். ஆனால் இந்த மந்திரங்கள் எதுக்காக சொல்லப்படுது, இந்த ஜபங்கள் எதுக்காக சொல்லப்படுதுன்னா தன்னுடைய மனம் நீக்கிறதுக்காக சொல்லப்படுறதை தவிர அதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த மனம் நீக்கிறதுக்கு தான் நம்ம யோக பயிற்சி கொடுக்குறோம். அப்புறம் இதை செய்துக்குன்னு அந்த மந்திரம் சொன்னீங்கன்னா உன் மனம் நிற்கலன்னு தானே அர்த்தம். அதனால் இந்த பாடத்தை முழுக்க உங்களுடைய உயிரே நினைச்சு செய்யும்போது தானாக மனம் அடங்கிடும். அதனால தானே பட்டினத்தார் சொன்னார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் மாறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வே போன்று கண்டேன், வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியதுன்னு. நான் சாப்பிட்டேன்னு சொல்ல, அட்டாங்க யோகம் செய்கிறேன்பா, ஆதாரம் ஆறும் செய்கிறேன், அவித்தை அஞ்சும் செய்கிறேன், ஆனால் இதனால் என்ன பயன்? கடவுள் அடையலாமானா இதனால் கடவுளை அடையவே முடியாதுப்பா. அப்போ இதை கடவுளை அடைய முடியாது. இதெல்லாம் ஏன் செய்யணும்னா, கடவுளை அடையணும்னா உன் மனம் நிற்கணும். மனம் நிற்கணும்னா நீ இதெல்லாம் செய்தீங்கன்னா தான் மனம் நிற்கும். இது மனம் நின்ன பிறகு தான் கடவுளை பார்க்கும். அதனால சொல்கிறாரு, இதெல்லாம் கடந்த பிறகு வட்டாகி செம்மதில் பாலூர், ஆஹா நான் சாப்பிடலான்னு இருந்தம்பா, அது என்ன சாப்பிட்டுச்சுப்பான்றார்.
அதனால மனம் நிற்கிறதுக்கு தான் மந்திரம், யோகம், ஜபம் எல்லாம் மனம் நிற்கிறதுக்கு தான். மனம் நின்னால் மட்டும்தான் கடவுள் தெரியும். அப்ப மனம் நின்னா என்ன ஆகும்னா, மனம் நின்னா பணமா போயிடுவான் மனுஷன். ஆனா அந்த மனமாகப்பட்டது ஆன்மாவோட போய் இணையும் போது மனுஷன் இருப்பான். கடவுள் தெரியும், உலகம் தெரியாது. உலகம் தெரியும் போது மனம் ஆன்மாவிலிருந்து பிரிஞ்சிடும். உலகம் தெரியாது, கடவுள் தெரியும். உலகம் தெரியும், கடவுள் தெரியாது. மனம் ஆன்மாவோட இணையும் போது கடவுள் தெரியும், உலகம் தெரியாது. இதை முக்கியமா புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். மனம் ஆன்மாவோட இணையும் போது இந்த உலகம், ஊடு, வாசல், ஜனம் எதுவுமே தெரியாது, கடவுள் மட்டும் தெரியும். மனம் ஆன்மாவிலிருந்து பிரியும் போது உலகம் மட்டும் தெரியும், கடவுள் தெரியாது. இதை தான் சொன்னா, கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. நீ பார்த்த இடத்துல இருந்து இங்கே எழுத முடியாது, எழுத இடத்துல இருந்து பார்க்க முடியாதுடா. பேசுற இடத்துல இருந்து அதை பார்க்க முடியாது, பார்க்குற இடத்துல பேச முடியாது. அதனால கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. நான் பார்த்தவன் இங்கே பேச முடியல, இங்கே பேசுறவாங்க பார்க்க முடியலன்னு அந்த மாதிரியான நிலையை உருவாக்கணும். இந்த மனத்தை போய் ஆன்மாவோட இணைக்கிறதுக்கு முயற்சி பண்றது தான் யோகம். நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், தனித்தனியாக இருக்கிற பொருளை ஒன்று சேர்க்கறது யோகம், ஒன்று சேர்ந்தால் ஞானம் அப்படின்னு.
அப்போ பொட்டு வைக்கிறது எதுக்குங்கய்யா? அந்த இடத்துல பொட்டு வைக்கிறாங்களே, அது எதுக்குய்யா?
ஆமாம், அது எதுக்காகனா நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த இடத்த தொட்டு தொட்டு, இது என்னென்னா அக்கு ப்ரெஷர். ஒரு ஒரு இடத்தையும் தொட்டு காட்டணும். அதாவது சொல்லுவாங்க, தொட்டு காட்டாத விட்டால் சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க.
சுட்டு போட்டாலும் வரும்.
அப்போது குருவானவரே அங்கே தொட்டு காட்டும் போது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம கையாலேயே எடுத்து, அதுவும் இந்த மோதிர விரலை தான் எடுக்க சொல்லுவாங்க. இந்த மோதிர விரலை எடுத்து கொஞ்சம் அழுத்தின மாதிரி தான் வைக்கணும் அந்த இடத்துல. அப்போ வைக்கும்போது நமக்கு தெரியாமலே அந்த இடத்த தொட்டு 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 ஒரு ஆக்டிவேஷன் பண்ணினே இருக்கிறோம். ஆனால் இதை நம்ம உணர்ந்து பண்ணோம்னா அதோட மதிப்பே வேறு. உணராமல் பண்ணுறதுனால நமக்கு அந்த அனுபவம் தெரிஞ்சாலும் கிடைக்கிறது இல்லை, கனவு காண்ற மாதிரி போகுது. எதையுமே உணர்வோடு பண்ணும்போது அந்த விழிப்பு நிலையை நம்மளால் அடைய முடியும். அதுக்காக தான் பொட்டே வைக்கிறது. புருவ மத்தியம் ஏன் முகத்தில் 1000 இடம் இருக்குது, வைக்க வேண்டியது தானே. அங்கெல்லாம் வைக்காம புருவ மத்தியை தேடி கண்டுபிடிச்சி வைக்கிறதுக்கு என்ன காரணம் என்னன்னா, அங்கே தான் விஷயம் இருக்குது. அந்த சக்கரத்தை நாம் தொட்டு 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 ஆக்டிவேட் பண்ணணும்.
இப்போ இந்த பொட்டு வைக்கிறது சொல்கிறாங்கய்யா. இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ம்
கல்யாணம் பண்ண தன்னோட கணவன் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து திருமாங்கல்யம் கட்டினோடனே திருமாங்கல்யத்துக்கு ஒரு பொட்டும் தன்னோட மனைவிக்கு ஒரு பொட்டு வைக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆண் எதுக்கு பெண்ணுக்கு பொட்டு வைக்கணும்?
ஆண் தான் சாமி பொண்ணுக்கு பெட்டு வைக்கணும், வேற என்ன?
இல்லை இல்லை இல்லைங்கய்யா, ஆண் வந்து அந்த இடத்த மறுபடியும் பெண்ணுக்கு அதை தொட்டு காட்டுறாருல, அப்போ இதுக்கும் ஒரு ரகசியம் எது இருக்கா?
ஆமாம், அதுதான் அதுதான் அதுதான். என்னென்னா தனக்கு தன்னில் ஒரு பாதி அப்படின்றதுனால தான் அவங்க அணைச்சி வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஏன் நேராக கூட வைக்க மாட்டாங்க.
ஆமாம், வைக்க மாட்டாங்க.
ஏன் அணைச்சி வைக்கிறாங்கன்னா தனக்குள் ஒரு பாதி.
ம், அடக்கமாயிருது.
சிவனும் சக்தி அன்னைக்கு என்ன பண்ணான் அதே தான் அன்னைக்கு அங்கே மங்களவாத்தியத்தில் அந்த கல்யாணத்துலையும் அதான் நடக்குது.
ம் ம்
தண்ணியில் ஒரு பாதி வேணா தான் அணைச்சி வச்சு தான் அந்த சேர்த்து வச்சு தான் பொட்டு வைப்பாங்க, நேரடியாக வைக்க மாட்டாங்க.
ம் ஆமாம், வைக்க மாட்டாங்க.
அப்போது தனக்குள் ஒரு பாதியாக இருக்கிறது அடையாளப்படுத்தணும்னா என்ன பண்ணுது சக்தி? அதாவது உண்மையிலே சொல்லணும்னா சிவனுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் எதுன்னா குங்குமம் தான்.
ம்
அம்பாளுக்கு கொடுக்க வேண்டியது தான் திருநீர்.
விபூதி. ம்.
ஆனால் நம்ம இங்கே என்ன பண்ண விஷயம்லாம் மாற்றி மாற்றி கொடுக்குறோம்.
மாற்றிருக்கோம்.
ஏன்னா அவன் வந்து அது பெரிய விஷயமா எடுக்கலை, இறைவனானவன். ஏன்னா தனக்குள்ளே சரிபாதி கொடுத்ததுனால அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு நெருப்புன்னு ஒன்று இருந்தால் தான் சாம்பல்னு ஒன்று வரும்.
ஆமாம்.
சாம்பல்லேருந்து நெருப்பு வராது.
வராது.
அப்போ முதல்ல வந்த பொருள் எது? நெருப்பு.
நெருப்பு.
முதல்ல வந்தவன் இறைவன் சிவபெருமான். அவன் எப்படியே செக்க செவேல்னு இருப்பான். அவன் வந்து மாணிக்கத்துள்ளே மரகத ஜோதியை தான் திருமூலர் சொல்கிறான்.
ம்.
அவன் மாணிக்க மாதிரி மின்னுவான். புரியுதா? அந்த நெருப்பானது அந்த அளவுக்கு மின்னுவான். அப்போ நெருப்புன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் சக்தியானது உருவானா, அப்போ சக்திக்கு தான் சாம்பல்.
சாம்பல்.
புரியுதுங்களா? இதுதான் சாமி.
அப்போ சிவபெருமான் அந்த கொண்டை மலை தலையில் வச்சுக்காருங்கய்யா, கங்கைன்னு சொல்லி, அது பெண்ணுன்னு சொல்லி வாயிலேருந்து தண்ணி வர மாதிரி வச்சுருக்காங்க.
ஆ ஆமாம்
அந்த நீரும் அந்த பெண்ணும் எதுக்கு தலையில் தூக்கி வச்சுருக்காங்கய்யா?
ஆமாம். சரி சரி சரி. இந்த கங்கை எதுக்காக அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒரு கங்கை இருக்குது.
ம்.
நம்ம இந்தியாவில் இந்த புண்ணிய பூமியில் கங்கை ஓடிட்டுருக்கு.
ம்.
அதில் வந்து நம்ம 1000 பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த கங்கை நீரில் போய் மூழ்கி நீராடணும்னா நாம் இது நாள் வரைக்கும் செஞ்ச எல்லா பாவமும் அழியுன்றது ஒரு சாஸ்திரம்.
ம். சாஸ்திரம்.
ஆனால் உண்மையிலே அது அழியுமா அப்படின்னா அங்கே இருக்கிற கங்கையால் அதை அழிக்க முடியாது.
ம்.
அப்போ எதால் அழிக்க முடியும்னா, இந்த ஊன் உடம்புக்குள்ளே ஒரு கங்கை ஓடிட்டு இருக்குது.
ம். ம்.
புரியுதுங்களா? அந்த கங்கைக்கு பேர் என்ன?
ம்.
3 விதமான நதி ஓடினது, அதுக்கு பேர் முக்கூடல்னுவாங்க.
ம்.
கங்கை, யமுனை, சரஸ்வதி.
சரி சரி.
புரியுதுங்களா? அப்போ இந்த அங்கே அடையாளப்படுத்தி வச்சுக்கிறது எது அப்படின்னா, சந்திர கலையில நம்ம மூச்சானது எப்படி ஓடுது இப்போ அப்படின்னா, இடைக்கலையுமாவும் பின்கலையுமாவும் மாறி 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 ஓடிதுன்னு இருக்கு.
ம். ம்.
ஆனால் இந்த மூச்சை நம்ம தடம் மாற்றி மடை மாற்றி மேல்நிலைக்கு கொண்டு போனால் அங்கே சூரியகலை செயலிழந்து சந்திரகலையில் நம்ம மூச்சானது ஓடி நிற்கும்.
ம்.
16 கலையில் ஓடி நிற்கும். சந்திரன் 16 கலையில் ஓடி நின்னா அது பூரண சந்திரன், முழு வட்டத்தில் நிற்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு நாளில் நம்ம அங்கே போய் நம்ம மூச்சானது போய் நின்னா அங்கே என்ன சுரக்கும்னா அமிர்தமானது சுரக்கும். அந்த அமிர்தம் தான் கங்கை. அந்த அமிர்தமானதுல நாம் நீராடினால் அங்கிருந்து விழக்கூடிய ஒரு சுட்டால இந்த உள்நாக்கில் இறங்கும் போது என்ன ஆகும்னா, இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் தீரும்.
தீரும்.
இந்த கங்கையில நம்ம உள்ளுக்குள்ள நீராட தெரிஞ்சிருக்கணும்.
ம். ம்.
இதை தான் பெரியவங்க சேர்ந்தாங்க. ஏன்பா நீ ஊரெல்லாம் தீர்த்தெல்லாம் மாற்றியே, எல்லா தீர்த்தமும் உனக்குள்ளதான்பா இருக்கு, எல்லா புண்ணிய சேலமும் உனக்குள்ளதான் இருக்கு.
ம். ம். ம்.
அப்போ நீ எங்க தீர்த்தம் ஆடணும்னா உனக்குள்ள நீ தீர்த்தம் ஆடு. கங்கை எங்க இருக்குதோ தெரிஞ்சு அங்க போய் நீ நீராடு. அப்போ நீ எதுவா இருக்கிற அப்படின்னா நீ மூச்சாதான் இருக்கிற. இந்த மூச்சு இல்லைன்னா உனக்கு பேர் பிணம்.
ம். ம்.
அப்போ உனக்கு பேர் வச்சு காப்பாத்தின்னு இருக்கிறது இந்த மூச்சு தான். அப்போ அதுதான் நீ. இந்த உடம்பை நீ மறந்து இந்த மூச்சு தான் நீன்றதை உணர்ந்து அந்த மூச்சை கொண்டு போய் மேல்நிலையில நிறுத்தினா கங்கையும் அந்த சந்திரனும் சேர்ந்து, அதனால தான் சிவபெருமானுக்கு மேலே வச்சிருப்பாங்க சந்திரன்.
ம். ம். ஆமாம்.
அப்போ இந்த சந்திரனும் இந்த கங்கையும் ஒன்று சேர்ந்து அங்கே விழும்போது சில்லுன்னு விழும்.
ஒரு சொட்டு விழுந்தா அது வரைக்கும் சேர்ந்த எல்லா கர்மாவும் தீரும். அதுக்கப்புறம் அவனை அந்த கர்மாலேருந்தே விடுவிச்சிருவாங்க ஞானிகளும் இறைவனும். அந்த பிறவிக்கு கர்மாவே இல்லைன்ற நிலைமைக்கு போயிடும்.
ம்
அது ஒன்றுத்துக்கு தான் சாமி அதை அழிக்கக்கூடிய சக்தி. அதுதான் அது கங்கை நீர், அதுதான் அது புனித நீர். அது தன்னையும் இருக்கிற பாவத்தையும் அழிச்சிரும், தன்னை நாடி வரவங்களுடைய பாவத்தையும் அழிச்சிரும். அதுக்கு உதாரணமாக தான் மகான்கள் இருக்காங்க.
ம்
இப்போ ஐயா கூட என்ன சொல்லியிருக்காரு, என்னோட உயிரை எங்கே எடுத்துன்னு போய் எங்கே நிறுத்துனா அது என்ன ஆகும்னு எனக்கு தெரிஞ்சு அதை நிற்க வைக்கக்கூடிய தகு எனக்கு அந்த விஷயம் எனக்கு தெரியும்.
சரி. ஆமாம். சரி
அப்படி நான் நிற்க வச்சதுக்கப்புறம் அந்த அங்கே வரக்கூடிய எல்லாருக்கும் அவங்க கேட்டது கேட்காது அவங்க நினச்சது எல்லாமே நடக்கும். அந்த சக்தி என்னோட சமாதிக்கு தானாகவே வரும்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அவர் இதெல்லாம் அனுபவிச்சதுனால தான். அப்போ நமக்கு வழி நடத்தி போயிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நாமளும் அந்த வழியில் போய் நின்னா அந்த கங்கையில் குளித்தா அது வரைக்கும் செஞ்ச எல்லா கர்மாவும் தீரும். இது வெளியில் இருக்கிற கங்கையால் தீர்க்கவே முடியாது. உள்ளுக்குள்ளே நீராடுங்க, உள்ளுக்குள்ளே நீராடுங்க.
சரிங்க. ரொம்ப நல்ல பதிலையா ஆத்மகையா.
நன்றி சாமி. ஆத்மா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.